காளியம்மாளை காலி செய்ய கயல்விழி இருக்கான்.
என்ன சார் சொல்றீங்க? அப்படிலாம் போகுமா என்ன?
இதுதான் என்னுடைய
ஏன்னா அவங்க ரொம்ப காலம் இருந்திருக்காங்க, தொடர்ந்து போராடி இருக்காங்க, கட்சி வளர்ச்சிக்கு பயன்பட்டுருக்காங்க.
இல்ல, பொறுத்திருந்து பாருங்க, இதுதான் நடக்க போகுது. காளியம்மாள் போன்ற ஒரு சிலர் சின்சியரா ஒரு சில முகங்கள் மூச்சை கொடுத்து பேசக்கூடிய ஆட்கள் இருக்காங்க இல்லையா, அவங்கள ஏறக்குறைய எல்லாரும் முடிஞ்சு போச்சு. இப்ப அவங்களையும் இருக்கிற ஆளுகளையும் சீக்கிரம் முடிவு கொண்டு வர்றதுக்கு தான் அக்கா கயல்விழி போன்றவங்கள்லாம் நம்பிக்கையான இடத்துக்குள்ள வர்றாங்க. இவர் தான் பிரபாகரன், நீ கயல்விழி அண்ணி தான் மதிவதனி.
என்ன சார் சொல்றீங்க?
ஆமா, நீ அவங்க தான் தமிழ்நாட்டினுடைய விடுதலை புலிகள்.
அதுக்காக கயல்விழி மதிப்பு ஒப்புறது சரியா சார்?
ஒப்பிடுறதுன்னா அவர் செய்யறாரு. தமிழனா, மத தமிழனா, அந்த தமிழனா, இந்த தமிழனா என்கிட்ட வராத, நாம் தமிழர்னு வா அப்படின்னு அவர் ஒரு உருட்டு உருட்டி இருப்பார்.
தீர்த்துக்கிறாரு
சரிங்களா? இதுதான் அரசியல் நற்கூறு பொறுக்கித்தனம்னு சொல்லுது. இந்த பொறுக்கித்தனத்தை வைத்துக்கொண்டு அரசியலில் பாசிசத்திற்கு சேவை செய்கிற வேலையை தான் இந்த சீமான் செய்கிறார். சங்கின்ற சொல் இழி சொல் அப்படின்னு சாமானியரையும் சிந்திக்கிற அளவுக்கு அதற்கு எதிராக கடுமையாக தொடர்ந்து போராடி கருத்து தளத்தில் முறியடிச்சு முன்னேற்றி வச்சிருக்காங்க தமிழ்நாட்டு மக்கள்.
தங்கச்சிக்கு சொல்கிறேன். இப்போ சங்கின்னு சொல்கிறது அவ்வளோ இழி சொல் இல்லையே. சங்கின்னா நீ ஏன்?
சீமான் வந்துட்டு ஒரு குடிநோயாளி மாதிரி சங்கினா அப்படி ஒன்றும் தப்பான வார்த்தை இல்லை அப்படின்னு பேசுனா சீமானை எதை கொண்டு என்ன செஞ்சு அவரை திருத்துவது அப்படின்னு தெரியல. அப்ப இதை உணர்ந்தவங்க அவனுடைய பிள்ளை ஐஸ்வர்யா. அவங்க இந்த உண்மையை சொல்றாங்க, எங்க அப்பா சங்கி கிடையாது அப்படின்னு. சங்கி என்றால் வெறுப்பு அரசியல், சங்கி என்றால் மதவெறியன், சங்கி என்றனா பொய் சொல்லி, சங்கினா ஃப்ராடு.
சார். வணக்கம்.
ஐயா வணக்கம்.
முக்கியமா குறிப்பாக சமீபத்தில் வந்து ஒரு லால் சலான்னு ஒரு படத்திற்காக aishwarya rajinikanth அவர்கள் ஒரு பேச்சு பேசியிருந்தாங்க. என்னன்னா, எங்க அப்பா ஒன்று சங்கி இல்லை, எங்க அப்பாவை சங்கின்னு சொல்லாதீங்க, அது ரொம்ப வருத்தமா இருக்கு, மனவேதனையா இருக்கு, அதை கடந்து போகவே முடியவில்லை அப்படின்னு ஒரு ஸ்பீச் பேசியிருந்தாங்க. அது ஒரு பெரிய பேசும்பொருளாக மாறி இருந்துச்சு.
அதன் தொடர்ச்சியா அது குறித்து நாம் தமிழ் சீமான் ஒரு கேள்வி கேட்ட பொழுது அவர் என்ன சொல்றாருன்னா, ஏமா ஐஸ்வர்யா அவ்வளவு வருத்தப்படுற, சங்கின்ற ஒன்று அப்படி ஒன்று இழி சொல்லு இல்லை, அப்படி ஒன்றும் அது கெட்ட வார்த்தை இல்லைங்கிற மாதிரி பேசியிருக்காரு. எப்படி பாக்குறீங்க?
ஐஸ்வர்யா தன்னுடைய அப்பா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் பத்தி சொன்ன ஸ்டேட்மெண்ட் உண்மைதான். ரஜினிகாந்த் அவ்வளவு சிக்கலா அரசியலா யோசிக்கிற ஆளும் கிடையாது. வெறுப்பை மனதில் சுமந்து கொண்டு இருக்கக்கூடிய ஒரு நடிகராக நம்ம அவரை பார்த்ததில்லை. இன்னொன்னு, சீரியஸா மக்களுடைய பிரச்சனைகளை ஆழமாக தெரிந்து கொண்டு பேசுபவரும் அல்ல. அவருக்கு தோன்றதை கொஞ்சம் பேசுவார், அப்புறம் பின்னால அதை மாத்திக்குவாரு, இல்லை அமைதியாயிருவாரு. அரசியல் எதிர்வினைகளுக்கு பின்னால அவர் ஃபாலோ பண்றது இல்லை. அவரை திடீர்னு இடையில சங்கியா மாத்துறதுக்கான முயற்சி சந்திரமுகியா மாத்துற அளவுக்கு நடந்தது. அதை நம்ம பார்த்தோம். அவரை கொண்டு போய் பாவத்தை இங்கே தூத்துக்குடியில இறக்கி விட்டு போராடுறவன்லாம் போராடி போராடி சுடுகாடாக்கிட்டாங்க, அதாக்கு இதாக்குன்னு சொல்லி பல சங்கி படங்கள்ல பார்த்த வசனங்களை எல்லாம் அவரை பேச வச்சாங்க. ஒரு கட்டத்துல கொள்கை என்ன, என்கிட்ட கொள்கையை கேட்டாங்க, எனக்கு தலை சுத்திருச்சு அப்படின்லாம் ரொம்ப யதார்த்தமா பேசினவர் தான் அவரு. அப்ப அவர் அரசியல் தெரியாது, இயக்கம் தெரியாது அப்படின்னு வெளிப்படையா சொன்னவர் தான். கடைசியாக அவர் அரசியலை விட்டு விலகும் முன்பு விநாயகம், இந்த RSS Vinayagam பின்னால் நின்றுக்கிட்டு அவரை டியூன் பண்ணப்ப அது என்ன என்ன சொல்ல அப்படின்னு அவர் ஓப்பன் மீடியாவிலேயே கேட்டு அது சர்ச்சையாச்சு. அப்ப என்னன்னா, ரொம்ப சிக்கல் இல்லாத மனிதர் தான் ரஜினிகாந்த். அப்ப இதை உணர்ந்தவங்க அவனுடைய பிள்ளை ஐஸ்வர்யா. அவங்க இந்த உண்மையை சொல்றாங்க, எங்க அப்பா சங்கி கிடையாது அப்படின்னு. சங்கி என்றால் வெறுப்பு அரசியல், சங்கி என்றால் மதவெறியன், சங்கி என்றனா பொய் சொல்லி, சங்கினா ஃப்ராடு, சங்கினா வாட்ஸ்அப்ல ஊதி பெருக்கிற புரட்டர்கள், இப்படின்லாம் தமிழ்நாட்டுல அர்த்தம் வந்துருச்சு. தமிழின விரோதிகள், தமிழர் விரோதிகள், தமிழ் விரோதிகள், இப்படியெல்லாம் தமிழ்நாட்டுல இதுக்கு அர்த்தம் இருக்கு. அப்படி இருக்கும்போது இந்த சீமான் வந்துட்டு ஒரு குடிநோயாளி மாதிரி சங்கினா அப்படி ஒன்றும் தப்பான வார்த்தை இல்லை அப்படின்னு பேசுனா சீமானை எதை கொண்டு என்ன செஞ்சு அவரை திருத்துவது அப்படின்னு தெரியல. ஏன்னா அவர் தப்ப கிளி கிளின்னு கிழிச்சு பேசியிருக்கார். ராமர் கோயில் வந்துருச்சாம்ப்பா, நீ எல்லாருக்கும் சாப்பாடு வந்துடும், சோறு வந்துடும், விவசாயம் பார்க்க வேண்டியதில்லை, ஐடி வேலை பார்க்க வேண்டியதில்லை, பள்ளிக்கூடம் போக வேண்டியதில்லை அப்படின்னு வரிசையா அடுக்கி பேசுற ஒரு வாய் வியாபாரி போல பேசியது சீமான். இந்த வாய் வியாபாரி இன்னைக்கு சங்கி என்பது கெட்ட வார்த்தை இல்லை அப்படின்னு சொன்னா என்ன பட்டியல்ல வர சேர்க்கிறது?
குறிப்பா இழி சொல் அல்லங்கிறார். குறிப்பா இழி சொல் அல்லங்கிறார்.
இது ஒரு அரசியல் இழி சொல்லாக மாறி போகவும் தான் எந்த அரசியலுக்குமே தொடர்பற்ற ஒரு கலை வணிகத்தோடு மட்டும் கவனமாக இருக்கக்கூடிய ரஜினிகாந்தனுடைய மகள் சொல்லி இருக்கிறார். அதை அவங்களே பார்த்து சொல்லி இருக்கக்கூடிய இந்த விஷயம் தமிழ்நாட்டு மக்களினுடைய அரசியல் விழிப்புணர்வுக்கும் போராட்டத்திற்கும் கிடைச்ச வெற்றி அது. சங்கின்ற சொல் இழி சொல் அப்படின்னு சாமானியரையும் சிந்திக்கிற அளவுக்கு அதற்கு எதிராக கடுமையாக தொடர்ந்து போராடி கருத்து தளத்தில் முறியடிச்சு முன்னேற்றி வச்சிருக்காங்க தமிழ்நாட்டு மக்கள் இல்லையா? இப்ப இதுக்கு வந்துட்டு புணுவு பூசுறார் நம்ம சீமான், சரிங்களா? அநேகமா அவர் குடிச்சிருக்கலாம் அல்லது குடிக்காம சீரியஸா இருந்திருக்கலாம்.
இல்லை, அவர் தெளிவாக தானே பேசுறாரு.
அதான் அப்ப தெளிவா இருக்கிறார் அப்படின்னா சீமான்ட்ட ஒரு பிரச்சனை என்ன அப்படின்னு சொன்னா, இந்த தமிழ் தேசிய அரசியலை குழிபறித்து குட்டிச்சுவராக்கி ஒண்ணும் இல்லாம ஆக்கிட்டு தெளிவாக திட்டமிட்டு சங்கிகள் பக்கம் நகர்த்திக்கிட்டு போறார். அதற்கான ஒரு வெளிப்பாடு தான் தேர்தல் நேரத்துல சில கோடிகளையாவது கைப்பற்றுறதுக்கு லாபி பண்றதுக்காக இந்த விலங்குகள் வாசனை பரப்பி கவருன்னு சொல்லுவாங்க இல்லையா, அப்படி விலங்கு வாசனை பரப்புற வேலையை தான் சீமான் இப்படி செய்கிறார் அப்படின்னு தான் நான் கருதுறேன்.
இல்லை, இது மட்டும் இல்லை, அதில் என்ன சொல்றாருன்னா போகிற போக்குல அப்படி ஒன்றும் ஐஸ்வர்யா வருத்தப்பட வேண்டிய அவசியமா இல்லை. ஏன்னா அவர் ராமர் கோயிலுக்கு போகிறதோ மோடிக்கு நம்ம ஃப்ரெண்டாக இருக்கிறதோ என்ன தப்புன்னு இருக்கிறார்ல.
தப்பு அப்படின்றதான் தமிழ்நாடு சொல்லியிருக்கு. யாரோடு நீ சவகாசம் வச்சிருக்கிற அப்படின்ற அரசியலுக்கு திரும்ப திரும்ப பதிலடி கொடுத்துக்கிட்டு இருக்கு தமிழ்நாடு. அப்ப எங்களை சங்கின்னு சொல்றாங்க, எங்களை சங்கின்னு சொல்றாங்க, நான் சங்கியான்னு 100 மேடையில பேசினவர் சீமான். உங்களை அப்படி கதற கதற விட்டதுங்க இந்த தமிழ்நாடு. அப்ப மோடி கூட சேரக்கூடாதுன்னு தமிழ்நாடு மட்டும் இல்ல, தென்னிந்தியா சொல்லிருச்சு, இந்தியா சொல்லிக்கிட்டு இருக்கு, இந்தியா முழுக்க சொல்லிக்கிட்டு இருக்கு. அப்ப இப்படி ஒரு சூழ்நிலை இருக்கும்போது மோடி கூட சேருவது தப்பு இல்லை, கூட போறது தப்பு இல்லை, இமயமலை போறது தப்பு இல்லை அப்படின்னு பேசக்கூடிய சீமான் ஒரு வாய் வியாபாரி அரசியல்வாதி அப்படின்றதுக்கு இது ஒரு உதாரணம்.
இல்லை சார், நீங்கள் என்ன மேலே ஒரு குற்றச்சாட்டு வச்சா கூட தொடர்ந்து மத்திய அரசுக்கு எதிராகவும் பிஜேபிக்கு எதிராகவும் மோடிக்கு எதிராகவும் தொடர்ந்து அவரும் அங்கங்கே அப்பப்போ பேசித்தான் இருக்காரு. அப்படி நம்ம சொல்ல முடியுமா என்ன?
இல்ல, அரசியல்ல நற்கூறு பொறுக்கித்தனம் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. நற்கூறு பொறுக்கித்தனம் அப்படின்னு ஒண்ணு இருக்கு.
நற்கூறு பொறுக்கித்தனமா? ஏன் சார் வார்த்தை புதுசா இருக்குது.
நற்கூறு பொறுக்கித்தனம், ஆமா, அதுக்கு ஆங்கிலத்துல எக்லெக்டிசம் பேரு, பொலிட்டிக்கல் எக்லெக்டிசம். இந்த நற்கூறு பொறுக்கித்தனத்தினுடைய வேலையை என்ன அப்படின்னா, எதை எல்லாத்துலயும் அடிப்படையை மங்கலாக்கி விட்டுருக்கு, சேத்தை கலக்கி விட்டுறது, சேற்றையும் தண்ணீரையும் எப்பயும் கலக்கி விட்டுறது. கலக்கி விட்டுட்டு அப்பப்ப எடுத்து எடுத்து காமிக்கிறது, பாருங்க இது வந்துட்டு நான் இதை எடுத்து சொல்லிட்டேன், இதை எடுத்து சொல்லிட்டேன், துண்டு துண்டா பேசுறது. ஆனா அடிப்படையில செய்யக்கூடிய வேலை யாரை நோக்கி அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க தொடர்ந்து எடுத்துக்கோங்க, சீமான் பேசக்கூடிய கிறிஸ்தவ மத விரோதமாக பேசிய விஷயம், முஸ்லிம் மத விரோதமாக பேசிய விஷயம், அடிப்படை கரசவை இதைத்தான் அவர் செய்வார்.
சீமான். ஆனா பாத்தீங்கன்னா சீமான்ட்ட எல்லா பிரச்சனைகளும் எதிர்த்து ஒரு வெர்சன் இருக்கும். சாதி எதிர்த்து பார்த்தீங்கன்னா பயங்கரமா 4 சொல்லியிருப்பார்.
ஆமா, சாதி ஓட்டு எனக்கு தீட்டுங்கிறாரு.
சாதி தமிழனா மத தமிழனா அந்த தமிழனா இந்த தமிழனா என்கிட்ட வராத, நாம் தமிழர்னு வா அப்படின்னு அவர் ஒரு உருட்டு உருட்டியிருப்பார். சரிங்களா? இதுதான் அரசியல் நற்கூறு பொறுக்கித்தனம்னு சொல்றது. இந்த பொறுக்கித்தனத்தை வைத்துக்கொண்டு அரசியலில் பாசிசத்திற்கு சேவை செய்கிற வேலையை தான் சீமான் செய்கிறார். அதைத்தான் நம்ம கையுங்களவுமா பிடிச்சு அம்பலப்படுத்தும் போதெல்லாம் என்ன பாசிஸ்ட் சொல்றாங்க, சொன்னா சொல்லிட்டு போங்க, ஏன்னா நான் வந்துட்டு அப்படி பேசுனேன் இப்படி பேசுறேன், மறுபடியும் இந்த நல்கூறு பொறுக்கித்தனம்னு சொல்றோம்ல, ஜாதிக்கு எதிராக பேசுறது, மதத்துக்கு எதிராக பேசுறது, தேசிய இன ஒற்றுமையை பத்தி பேசுறது அப்படின்னு மறுபடியும் வர்ணஜாலம் காட்டுறது. இதே வேலை தான் சீமானுக்கு. இந்த ஓட்டத்தை, இந்த நல்கூறு பொறுக்கித்தனத்தை, அரசியல் பொறுக்கித்தனத்தை வச்சு நீங்க சீமானை தெளிவாக நீங்க டிஃபைன் பண்ணி எல்லாம் வரையறுத்துடலாம். இப்படிப்பட்ட ஆட்கள் என்னன்னா, ஓநாய் கூட வேட்டையாடுவதை லட்சியமாக கொண்டு ஆடுகளுடைய திரிவது இவருடைய வேலை.
பெரிய குற்றச்சாட்டு இருக்கு.
ஓநாய்க்கு விருந்து படைக்கிறது லட்சியம், ஆடுகளோடைய திரிகிறது உங்க வேலை. இதுலதான் இந்த நற்கூறு அரசியல் பொறுக்கித்தனம் இருக்கு. இந்த பொறுக்கித்தனத்தை இவர்கள் திரும்ப திரும்ப செய்கிறார்கள். இதுதான் அடையாளம் காணணும்னு நம்ம சொல்றோம். உனக்கு ராமர் கோயில கட்டிட்டாங்க, உனக்கு அது கிடைச்சிருமா, இது கிடைச்சிருமா, அது கிடைச்சிருமா, இது கிடைச்சிருமா எல்லாம் சொல்லிட்டு பேசிட்டு, சங்கி என்பது அப்படி ஒன்றும் கெட்ட வார்த்தை இல்லைங்க.
பேசியிருக்காருல்ல சார், பேசியிருக்காருல்ல.
அவன் என்ன செய்யறான், மோடி போன்ற, சரிங்களா, அரசியல் கோமாளிகள், அரசியல் பயந்தாங்குள்ளிய கடைசி அவன் என்ன பண்றான்னா, அதாவது பயந்தாங்குள்ளின்னா என்னன்னா, மோடி ஒரு அரசியல் பயந்தாங்குள்ளிய அந்த தேர்தலை சந்திக்கிறாரு. என்ன பயந்தாங்குள்ளி? முடிஞ்சு போச்சு, எதை சொல்லி ஓட்டு கேட்க வழி இல்லை. கடைசியில வழியே இல்லாதவன் எங்க ஓடுவேன்? சாமியை தேடி ஓடுவான். அப்ப ராமர் கோயிலை கட்டி தானே திறப்பதன் மூலமாக கிடைக்கிற புண்ணியம் ஒண்ணு, இன்னொரு பக்கம் அந்த மக்களை எல்லாம் நான் தான் அதை செய்கிறேன் அப்படின்னு இந்த மூடத்தனமான மக்களை எல்லாம் திசை திருப்பி ஓட்டு வாங்குற அயோக்கியர்களின் கடைசி புகலிடமான மதத்தை நோக்கி போயிருக்கிறான். அப்படிப்பட்ட மோடியை ஆதரிப்பது, அவர்களை சங்கித்தனம் தவறு இல்லைன்னு பேசுவதெல்லாம் சிக்னல் கொடுக்கிறது. இந்த வேலையை தான் சீமான் திரும்ப திரும்ப செய்கிறார்.
இல்லை சார், இப்போ இதோடு மட்டும் இல்லை, இப்போ சீமான் அரசியல் நீங்கள் பேசுறதுனால நான் இதையும் சேர்த்து கேட்க வேண்டியிருக்கிறது. ஏன்னா நீங்கள் சீமான் வந்து ஒரு நட்பூர் பொறிக்குதனங்கிற ஒரு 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 அதாவது என்ன சொல்றது, பகடியான வார்த்தையை பயன்படுத்துறீங்க. ஆனால் சமீபத்தில் பார்த்தீங்கன்னா
பகடி இல்லை, சாரமான வார்த்தை.
சாரமான வார்த்தையா? சரி, உங்கள் பாயிண்ட் ஆஃப் வியூ
நீங்க எங்கேயும் கூப்பிடுங்க, நான் பேச தயாரா இருக்கேன்.
ஓகே ஓகே, அது ஒரு ஓகே, உங்கள் விமர்சனத்துக்கு அதை நான் விட்டுருவேன். இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு திருப்போரூருடைய சட்டமன்ற அலுவலகத்தை வந்து, அதாவது கட்சி அலுவலகத்தை வந்து அவரோட மனைவியை திறந்து வச்சிருக்காரு. இது என்னன்னா கிட்டத்தட்ட அவங்க உள்ள என்ட்ரி ஆகுறாங்க, பொதுச்செயலாளர் அவங்க தாங்கிற மாதிரியான ஒரு பேச்சு நாம் தமிழ் கட்சியிலிருந்தே அதிகமாக வெளிப்பட ஆரம்பிச்சிருக்குது. அதன் காரணமாக ஒரு 3-4 முக்கியமான பொறுப்பாளர் வெளியேறாங்க. இதை எப்படி பாக்குறீங்க?
இவர் தான் பிரபாகரன், நீ கயல்விழி அண்ணி தான் மதிவதனி.
என்ன சார் சொல்றீங்க?
ஆமா, நீ அவங்க தான் தமிழ்நாட்டினுடைய விடுதலை புலிகள்.
அதுக்காக கயல்விழி மதிவதனி ஒப்புறது சரியா சார்?
ஒப்பிடுறதுன்னா அவர் செய்யறாரு. அவரை எப்பவும் அண்ணன் பிரபாகரனுடைய அவரை ஒப்பிட்டாரு. இப்ப மதிவதனி அண்ணியோட அவர் கயல்விழியை ஒப்பிடுவாரு இல்லை? ஏன்னா எல்லா பயிலையும்
சார் அவங்க போர்க்களத்தை மாண்டு போனவங்க, அதோட நீ ஒப்புறது சரியா?
ஆமா, அவர் தான் ஒப்பிட்டு தான் எல்லாத்துக்கும் கொண்டு வர்றாருல. அதாவதுங்க, அந்த கட்சியில கேப்டன் மில்லர்களா இருந்தவனை பூரா விரட்டி விட்டாச்சு. அல்லது தானும் கேப்டன் மில்லர், சரிங்களா, அப்படி பல்வேறு போராளிகளாக தங்களை பாவித்து கொண்டு சின்சியரா வந்தவன் பூரா ஓடிட்டான், கட்சியை விட்டு ஓடிட்டான். இவருடைய பிராடுத்தனம், அவருடைய அரசியல் பிராடுத்தனம், போலித்தனம், காசு பார்க்கறது, இதுல இருக்கிற சந்தர்ப்பவாதிகளை வச்சுக்கிட்டு கட்சி நடத்துறது, திருட்டு பைய, சாதி வெறியன், மத வெறியன், சரிங்களா, இந்த பார்ப்பனிய லாபி, இதுக்குள்ள எல்லாம் அவர் பண்ணக்கூடிய டீலிங் இதெல்லாம் தெரிஞ்சவன் வெளியே போயிட்டான். ஜெனூனான ஆளு, கொள்கைக்காக இருந்த தமிழ் தேசியத்திற்காக போராடிய பிள்ளைகள்லாம் வெளியே போயிட்டாங்க. இப்ப இவருக்கு யார் இருக்கான்னா ஃபேமிலியும் அல்லக்கைகள் தான் இருக்கு. அப்ப அவர் பொண்டாட்டியை தான் நீ கொண்டு வருவார் எல்லாத்துக்கும், வேற வழி இல்லை.
இல்லை சார், முன்னாடி உழைத்தவர்கள் இருக்காங்க, இன்னைக்கு கூட மிக முக்கியமான நிர்வாகிகளா இருக்காங்க. அது ஒரு ஒரு பெரிய வாரிசு அரசு. ஏன்னா இவங்க தொடர்ந்து வாரிசுக்கு எதிராக தான் பேசியிருக்காங்க.
இல்லை, ரொம்ப ரொம்ப சீரியஸா அதுல கொள்கை உள்ளவங்க யாருன்னு சொல்லுங்க, யாரையா காட்டுங்க.
அப்படி பெரிய இப்ப காளியம்மா இருக்காங்க, நல்லா பேசக்கூடிய ஆட்கள்.
அவர்கள் எல்லாருமே வெளியே போயிட்டாங்க. காளியம்மா எவ்வளவு நாள் தாக்கு பிடிப்பாங்கன்னு பார்ப்போம்.
இந்த இடும்பவனம் கார்த்திக் இருக்காரு, சாட்டை மேல கூட 1000 விமர்சனம் வச்சுக்கோங்க.
அதான் kaaliyammal, இடும்போனங்கார்த்தி, நீங்க ஒரு ரெண்டு பேரும் ஒரு பேரை பொறுக்கி சொல்றீங்க இல்லையா? இப்ப இவர்கள் எல்லாமே ரெண்டு காரணங்களால இருக்காங்க. ஒண்ணு, சீமானுடைய இந்த அரசியல் நற்கூறு பொறுக்கித்தனம் அடிப்படையில பாசிசத்துக்கு சேவை செய்யறதுன்ற அந்த லைனேஜை உணராதவங்க ஒண்ணு, அரசியல் தெளிவற்றவர்கள், ஒரு மார்க்சிய கல்வியோ அடிப்படை புரிதலோ இடதுசாரி அரசியலையோ பயிற்றுவிக்கப்படாதவங்க. இது இவர்கள்ட்ட இருக்கிற அரசியல் அறியாமை, அதனால நீடிக்கிறாங்க ஒண்ணு. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இவர்கள் சில இந்த டீலிங் ஏரியா இருக்கு இல்லையா, அதை வேற லாபி கையாளும். இவங்களை அதுக்கு வெளியவே வச்சிருப்பாங்க. இவர்களை செய்தி தொடர்பாளர்கள் போல வெளியவே வச்சுக்கிட்டு அந்த டீலிங் லாபிக்குள்ளேயே உங்களை கொண்டு வர மாட்டாங்க. அந்த புற காரியதர்சிகள் வேற டீம் இருக்கும். இந்த அந்த புற காரியதர்சிகள்லாம் இவர்கள்லாம் போய் அந்த விஷயங்களை பார்க்காத வரைக்கும் அல்ல அந்த செய்திகள் வர வரைக்கும் ஒரு சிலர் நீடிக்கலாம்.
இல்ல சார், காளியம்மாள் போன்றவர்கள் தொடர்ந்து சீமான் பாணியிலேயே, சீமான் உடல் மொழியிலேயே, சீமானுடைய வாய்ஸாவே பேசுறாங்கல்ல, இப்ப அவங்களுக்கு அடுத்த வாய்ப்பு இருக்கா இல்லையா?
இல்லை, அந்த தலைமுறை இப்போ ஏறக்குறைய அருகிட்டாங்க.
நீங்க இப்ப இடும்பவனம் கார்த்தி, காளியம்மாள் போன்ற ஒரு சிலர் சின்சியரா ஒரு சில முகங்கள் மூச்சை கொடுத்து பேசக்கூடிய ஆட்கள் இருக்காங்க இல்லையா, அவங்கள ஏறக்குறைய எல்லாரும் முடிஞ்சு போச்சு. இப்ப அவங்களையும் இருக்கிற ஆளுகளையும் சீக்கிரம் முடிவு கொண்டு வர்றதுக்கு தான் அக்கா கயல்விழி போன்றவங்கள்லாம் நம்பிக்கையான இடத்துக்குள்ள வர்றாங்க, மையத்துக்கு வர்றாங்க. இப்ப இவங்கெல்லாம் விளிம்பை நோக்கி தள்ளப்படுவாங்க. காளியம்மாளை காலி செய்ய கயல்விழி அக்கா, இதுதான் என்னுடைய இலக்கு.
என்ன சார் சொல்றீங்க? அப்படிலாம் போகுமா என்ன? ஏன்னா அவங்க ரொம்ப காலம் இருந்திருக்காங்க, தொடர்ந்து போராடி இருக்காங்க, அவங்க கட்சி வளர்ச்சிக்கு பயன்பட்டுருக்காங்க.
இல்ல, பொறுத்திருந்து பாருங்க, இதுதான் நடக்க போகுது. அந்த திசையில தான் அது பயணப்படுது.
சாத்தியமா என்ன
நிச்சயமா அதான் நடக்கும். ஒரு தேமுதிக பிரேமலதா மாதிரி.
சார்? அப்படி சொல்லிட முடியுமா சார்? என்ன சார் சொல்றீங்க?
இப்ப தேமுதிகல எப்படி பிரேமலதா வந்தாங்களோ, அவருடைய தம்பி வந்தாரோ, அந்த லாபி பூரா உள்ள வந்துச்சோ, வந்து ஒண்ணும் இல்லாம ஆக்கிட்டாங்களோ, அதே மாதிரிதான் நாம் தமிழருக்கு நடக்கும் போது.
ஓ, கையலோட அக்கா ஐயா அக்கா பையன் உள்ள வந்திருக்கா அப்படி சொல்றீங்களா?
பொறுத்திருந்து பாருங்க, எல்லாருமே வருவாங்க, வரிசையா வருவாங்க, கதை முடிஞ்சிடும். இதுதான் நடக்கும். அதனுடைய தவிர்க்கவே எல்லாமே அதுதான். சீமான் ஒரு கண்டென்ட் இல்லாத அரசியல்வாதி, அது அதை நோக்கி தான் போகும். இதுக்கு நிச்சயமா காலியாயிரும்.
நன்றி சார்.
நன்றிங்க.